ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆரும் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் ஜோடியாக நடித்த ஒரே படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆரும் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் பல படங்களில் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். ஆனால் ஜோடியாக ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்துள்ளனர். அந்த படம்தான் ஊருக்கு உழைப்பவன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த படத்தில் mgr இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். ஒரு எம்.ஜி.ஆருக்கு வாணிஸ்ரீ ஜோடியாகவும் மற்றொரு எம்.ஜி.ஆருக்கு நிர்மலா ஜோடியாகவும் நடித்திருப்பார்கள். ஊருக்கு உழைப்பவன் படம் நல்ல விளம்பரங்களோடு வெளிவந்தது. இயக்கம் எம் கிருஷ்ணன். இதற்கு முன் ரிக்ஷாக்காரன் என்ற மாபெரும் வெற்றி படத்தை இயக்கிய எம் கிருஷ்ணன் படம் என்பதால் இந்த படத்தை ரொம்பவும் எதிர்பார்த்தார்கள். M G R A K forty seven துப்பாக்கியுடன் இருப்பது போல் வால் போஸ்டர் எல்லாம் வந்தது. ரசிகர்கள் ரொம்பவும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் படம் நினைத்தளவுக்கு வெற்றி பெறவில்லை. நூறு நாள் ஓடவில்லை. எழுபத்தைந்து நாள் மட்டுமே ஓடியது. இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன். பாடல்கள் அவ்வளவு சுமார் ரகம்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எம்.ஜி.ஆருக்கு எல்லா பாடல்களையுமே பாடியவர் ஜேசுதாஸ். இதுதான் முதல் ராத்திரி, அழகெனும் ஓவியம் இங்கே, பிள்ளை தமிழ் பாடுகிறேன், இரவு பாடகன் ஒருவன் வந்தான் ஆகிய பாடல்கள் சுதாரிப்பில்லாமல் இருந்தன. படமும் சுமாராகத்தான் இருந்தது. அந்த நேரம் எம்.ஜி.ஆருக்கு ஜோடியாக லதா தான் தொடர்ந்து நடித்து வந்தார். ஏனோ தெரியவில்லை, இந்த படத்திற்கு லதாவை எம்.ஜி.ஆருக்கு ஜோடியாக போடவில்லை. வாணிஸ்ரீயையும் வெண்ணிற ஆடை நிர்மலாவையும் தான் இந்த படத்தில் நடிக்க வைத்தார்கள். சரிவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.